ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்க்குறது உலக பிரசித்தி பெற்ற திருவாரூர் ஆழித்தேரின் கடை வீதி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நைட்டு டைம்ங்கிறதுனால ரொம்பவே அதிகமான கடைகள் வந்து போட்டிருந்தாங்க. தேர் திருவிழா முன்னிட்டு எப்பொழுதுமே 3 நாளைக்கு முன்னாடியே நமக்கு கடை போட்டுருவாங்க. 4 வீதிகளையும் சுற்றியுமே ரொம்ப பிரம்மாண்டமான திருவிழாவாக நடக்கக்கூடியது தான் இந்த தேர் திருவிழா. அதில் தான் நம்ம ஃபுல்லாக பார்க்குறோம். எவ்வளவு கூட்டம் பாருங்கள், சரியான கூட்டம், நம்ம போகவே முடியல, அந்த அளவுக்கு செம்ம ரஷ்ஷாக இருந்தது. அதில் தீரா குட்டிக்கும் போய் ஏதாவது வாங்கிட்டு கொடுத்துடலாம் அப்படின்ட்டு தான் போனோம். இப்போது நாங்கள் மொதல் நாள் நைட்டு போனது தேருக்கு. அப்போயே பார்த்திங்கன்னா ஃபுல்லாக உள்ளார நுழைய முடியாத அளவுக்கு நமக்கு கூட்டம் இருக்குது. எல்லா கடைகளுமே இருக்குது, அங்கே இல்லாத கடைகளே இல்லை அப்படின்னு தான் நம்ம சொல்லலாம். 4 வீதிகள்லையுமே வந்து கடை போட்டிருந்தாங்க. லிபரல் ரேட்டு தான் இருந்தது. நமக்கு எந்த தேவையோ நம்ம அந்த காஸ்ட்டுக்கு ஏற்றாப்புல நம்ம வாங்கிக்கலாம். ஆனால் இந்த வாட்டி வந்து டெக்கரேஷன் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபுல்லாகவே வந்து அவ்வளோ டெக்கரேஷன் வந்து இருக்குது. செம கூட்டம், ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப நெருக்கமாக இருந்தது. அதிலே நம்ம கொஞ்சம் கொஞ்சம் கடைகளில் நம்ம பார்க்க முடியல, ஏன்னா அவ்வளோ கூட்டத்தில். கொஞ்சம் இருக்கிற கடைகளில் நம்ம வந்து பார்க்குற மாதிரி இருக்குது. நிறைய விதமான புது புது திங்ஸ்லாம் வந்து நமக்கு போட்டிருந்தாங்க. அதோட டெக்கரேஷன்லாம் பார்த்திங்க அப்படின்னா தெரியும். இதுலேருந்து நம்ம ஃபுல்லாக கோவில்லேருந்து தேர் முடிகிற வரையுமே வந்து நமக்கு இதே டெக்கரேஷன் தான் நமக்கு வச்சுருந்தாங்க. அவ்வளோ ஒரு அழகாக வந்து பண்ணியிருந்தது வந்து ரொம்பவுமே வியப்பாக இருந்தது. தேர் கடைகள்லாம் நீங்கள் பார்த்தாச்சு. அடுத்தது தேர் திருவிழாவின் ஆரம்ப நிகழ்வாக வந்து நான் ஆல்ரெடி விநாயகர் தேர், முருகர் தேர் போகிறத வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் அதையும் மிஸ் பண்ணாமல் போய் பாருங்கள். தீரா குட்டிக்காக வாங்கினது வந்து ஒரே ஒரு கன்று வாங்கி கொடுத்தோம். அதுக்கப்புறம் அது போதும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நேராக அப்படியே வந்துட்டு அப்படியே சுற்றி பார்த்துட்டு அப்படியே வந்தோம். நல்லா இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, thank you for வாட்சிங்.